Namakkal Anjaneyar Jayanthi Vizha கோலம். நாமக்கல்லில் சுமார் 18 அடி உயரமுள்ள சக்தி வாய்ந்த அருள்மிகு anjineyar திருக்கோவில் உள்ளது. அங்கு திறந்த வெளியில் நின்று தொழுத கைகளுடன் இடுப்பில் கத்தியுடனும் ஆஞ்சநேய பெருமான் அருள் பாலித்து வருகிறார். anjineyar சிலை ஒரே கல்லில் ஆனது என்பது சிறப்பு. இந்நகருக்கு சுமார் 10 மைல் தொலைவில் அநேக மூலிகைகளும் பல மரங்களும் தானிய வகைகளும் கொண்ட சதுரகிரி என்னும் பெருமை வாய்ந்த கொல்லிமலை இருக்கிறது. இங்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துதல், எலுமிச்சம்பழம் மாலை சாத்துதல், துளசி மாலை சாற்றுதல், வடைமாலை சாற்றுதல், பூமாலை சாத்துதல் ஆகியவை நேர்த்திக்கடனாக செலுத்தப்படுகின்றன. namakkal ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு போன்ற சிறப்பு அபிஷேகங்களும் செய்யப்படுவது வழக்கம். முன்பு ஒரு சமயம் நவகிரகங்களில் அதிக குரூரமான ராகுவும் சனியும் ஆஞ்சநேயரிடம் தோல்வியுற்றதால் ஆஞ்சநேயருக்கு கீழ்ப்படிந்தார்கள். பூவுலகில் மாந்தர்களுக்கு சனியாலும் ராகுவாலும் ஏதேனும் இடையூறு ஏற்படின் அவர்களை திருப்திப்படுத்துவதின் பொருட்டு ராகுவுக்கு பிடித்த உளுந்தும் சனிக்கு பிடித்த எள் எண்ணெயாலும் செய்த வடைமாலையை ஆஞ்சநேயருக்கு சார்த்தி வழிபட்டால் சனி ராகு இவர்களுடைய இடையூறிலிருந்து மனிதர்கள் விடுபடுகிறார்கள் என்பதற்காகவேதான் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துகிறார்கள். முன்னொரு காலத்தில் மகாலட்சுமி பெருமாளை பிரிந்து ஒரு நீர்நிலை அருகே பர்ணசாலை அமைத்து பகவானை நோக்கி கடும் தவம் இயற்றினாள். திரேதா யுகத்தில் ராம அவதாரத்தில் ராவணனால் வானர சேனைகளும் ராமரும் மூர்ச்சையடைந்தனர். அப்பொழுது சாம்பவானால் அறிவுறுத்தப்பட்டு anjineyar இமயமலை வாயு பகவானின் உதவியுடன் சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்து சஞ்சீவி மூலிகைகளால் எழுப்பிவிட்டு பழையபடி சஞ்சீவி மலையை வைத்துவிட்டு திரும்பினார். அப்போது நேபாளத்தில் கண்டகி நதியில் ஓர் சாலிகிராம மலையை பார்த்தார். அதில் நரசிம்மர் ஆவிர் பவித்திருப்பதை கண்ட அனுமான் சாலிகிராம மலையை வழிபாட்டிற்காக பெயர்த்தெடுத்து ஆகாய மார்க்கமாக இலங்கை நோக்கி பயணித்தார். சூரியோதய காலம் நெருங்குவதை கண்ட அனுமன் அஷ்டானம் செய்வதற்காக தீர்மானித்து மகாலட்சுமி தவம் செய்யும் நீர்நிலைகள் அடங்கிய அந்த இடத்தில் வைத்துவிட்டு அனுஷ்டானம் செய்தார். திரும்பி வந்து எடுக்க முயன்ற அனுமன் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. அப்பொழுது நரசிம்மமூர்த்தி ஆஞ்சநேயருக்கு அருள்பாலித்து ராமர் கைங்கரியத்தை முடித்து ராமாவதாரத்திற்கு பின்பு இங்கு பணியாற்றுமாறு உத்தரவிட்டார். பின்பு திரேதாயுகத்தில் ஆஞ்சநேயரும் கார்கோடகனும் ஆவிர் பவித்து நரசிம்மர் தூணிலும் சாலிகிராமத்திலுமிருந்து மகாலட்சுமியின் தவத்திற்காக சாலிகிராமகிரி ரூபத்தில் இங்கு எடுத்து வந்து ஸ்தாபிக்கப்பட்டார். இத்தகைய பெருமை வாய்ந்த ஆஞ்சநேயருக்கு மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தன்று ஜென்மாஷ்டமி விழா கொண்டாடப்படுகிறது. இதன்படி இந்த ஆண்டு namakkal anjaneyar கோவிலில் கொண்டாடப்பட உள்ளது. இதனை ஒட்டி namakkal anjaneyar கோவில் சன்னதி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு விழாக்கோலம் பூண்டுள்ளது. பக்தர்கள் ஏராளமானோர் இன்று மாலையிலிருந்தே ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்த வண்ணம் உள்ளனர். அதிகாலை 5 மணி முதல் காலை 10:30 மணி வரை வடைமாலை சார்த்தப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். மதியம் 1 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்று தங்க கவசம் சார்த்தப்படும். ஹனுமன் ஜெயந்தி விழாவிற்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநில பக்தர்கள் ஏராளமானோர் வருவார்கள் என்பதால் விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் சிறப்பாக செய்துள்ளது.